ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். 48 நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம 21வது நாளில் இருக்கோம். நேற்றைய பதிவு உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். சுவாமியோட அருளால் ஒரு வயதான எருமை மாடு பால் கொடுக்க ஆரம்பித்தது, பால் சுரந்தது. அதுவும் கன்று குட்டிகளை ஈனாத ஒரு வயதான மாடு பால் சுரக்க ஆரம்பித்ததில் அதிலிருந்து தான் இந்த கதை வந்து ஆரம்பிக்க போகுது இன்றைக்கி பதிவு. சித்தமுனிவர் நாமதாரகனுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறார். எப்பொழுதும் போல் அந்த எருமை மாடை வந்து வாடகைக்கு, அந்த வண்டி இழுப்பதற்காக வாடகைக்காக கூட்டி செல்வதற்காக ஒருத்தன் வரான் அந்த வீட்டுக்கு. அவனை பார்த்து அந்த வீட்டில் இருக்கிறவங்க, அந்த ஐயாவும் அந்த அம்மாவும் என்ன சொல்கிறாங்க, இனிமேல் எங்களோட எருமை மாட்டை நாங்கள் வந்து வாடகைக்கு வண்டி இழுக்க நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம். அது இப்போ வந்து பாலை வந்து கொடுக்குது, பால் வந்து கறக்கிறது. இதோ பாருங்கள், அது கறந்த 2 பாத்திரங்கள் நிறைந்த பாலை வந்து காமிக்கிறாங்க. 2 பாத்திரம் முழுவதுமாக பாலை கறந்து வச்சுருக்காங்க. அந்த பாலை காமிக்கிறாங்க மாடை வாடகைக்கு கேட்க வந்தவர்கிட்ட. அவர் அந்த கிராமத்தில் இருக்க எல்லார்ட்டையும் போய் அந்த சொல்கிறாரு. யாருக்கும் நம்ப முடியல, இது என்ன அதிசயமாக இருக்குது, வயதான மாடு கன்றுக்குட்டிகளே ஈனன, கன்றுக்குட்டிகளே இது வரைக்கும் அது வந்து ஈனவே இல்லை. அப்படி இருந்தும் கூட அந்த மாடு வந்து வயதும் ஆகிருச்சு, பற்கள் எல்லாம் கொட்டி போயிருச்சு. அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு கர்ப்பம் தரிக்காமல், அந்த மாடு கர்ப்பம் தரிக்காமல் எப்படி வந்து பாலை கொடுக்க முடியும்னு எல்லாரும் ஆச்சரியத்து போய் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் அந்த வீட்டை நோக்கி வராங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, பால் வந்து கறக்குது அந்த எருமை மாடு. அதை பார்த்து அதிசயித்த மக்கள் ஊர் முழுவதும் இந்த பேச்சு ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்குது. சுவாமியோட புகழ் மேலும் மேலும் வந்து பரவிக்கிட்டே இருக்குது ஊர் முழுவதும். இப்பொழுது என்ன ஆகுது, அப்படியே மக்கள் எல்லாருக்கும் தெரிந்ததுக்கப்புறம் அந்த ஊரோட மன்னனுக்கும் தெரிந்தது, அரசனுக்கும் தெரிந்தது. தெரிந்து போய் அந்த அரசன் இது எப்படி நடந்தது, இந்த அதிசயமான இந்த விந்தை எப்படி நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவன் அந்த பிராமணர் வீட்டுக்கே அந்த மன்னன் அரசனே நேரில் வரான். வந்து பார்த்தா அந்த மாடு, வயதான மாடு, மலட்டு எருமை பாலை கொடுத்தது கொண்டிருக்கிறது. அதை பார்க்குறான் அந்த அற்புதமான காட்சியை. அந்த மன்னர் கேட்குறாரு, இது எப்படி நடந்தது, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்கும்போது தான் அங்கே இருக்கவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, ராஜா, இது சங்கமம் அருகிலுள்ள அத்தி மரத்தின் அடியில் இருக்கும் ஒரு யதீஸ்வரரின் மகிமையினால் நடந்தது அப்படின்னு அந்த ராஜாவுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. என்னென்னலாம் நடந்துச்சு, எப்படி வந்து அந்த மாடு வந்து பால் கறந்தது, யார் வந்தா வீட்டுக்கு அப்படின்னு சத்குருவை பற்றி, ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதிகள் பற்றி முழுவதுமாக அந்த மன்னனுக்கு வந்து சொல்கிறாங்க. மன்னன் வியந்து போய் பயபக்தியோட தன்னோட குடும்பத்தையே கூட்டிக்கிட்டு மன்னரை சந்திப்பதற்காக அந்த நதிக்கரைக்கு போறாரு. அத்திமரத்தின் அடியில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளோட பாதங்களை தொட்டு வணங்குறாரு. குடும்பத்தோட போய் காலில் விழுந்து சாமி கும்பிட்றாரு. தொடர்ந்து சுவாமியை பார்த்து சொல்றாரு, ஜெகத்குரு, உங்களுக்கு ஜெயம் உண்டாகுக. மாயையினால் குருடனாகிய எனக்கு மும்மூர்த்திகளின் அவதாரமான உங்கள் மகிமை அபாரமானது என்று தெரிந்து கொண்டேன். பரஞ்சோதி ரூபம் நீங்கள்தான். என்னை இந்த இல்லற வாழ்க்கையிலிருந்து காப்பாற்ற வேண்டும். பாமரர்களின் பார்வைக்கு மனிதர்களாக தெரியும் நீங்கள் உலகை உண்டாக்கக்கூடியவர்கள்.
என்று கூறி மீண்டும் ஸ்ரீ குருவின் பாதங்களை வணங்கினான். அந்த மன்னர், அந்த ராஜா தன்னோட குடும்பத்தோட சேர்ந்து ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்களோட பாதத்தை தொட்டு வணங்குறாரு. பணிவாக பக்தியாக அவர் வணங்கின உடனே, அவர் பாதத்தை தொட்ட உடனே நரசிம்ம சரஸ்வதி சொல்றாரு, சுவாமிகள் சொல்றாரு, மன்னா, நாங்கள் வந்து முனிவர்கள், நாங்கள் காடுகளில் வசிக்கும் சன்னியாசிகள் நாங்கள். நீங்கள் ஏன் உங்களோட பரிவாரங்களோட உங்களோட குடும்பத்தோட இங்கு ஏன் வந்தீர்கள் அப்படின்னு கேட்குறாரு சுவாமி கேட்குறாரு. அப்பொழுது அந்த ராஜா வணங்கிவிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. சுவாமி, நீங்கள் உலகை ஆளக்கூடியவர்கள், பக்தர்களை காப்பாற்றுவதற்காக அவதரித்த நாராயணனும் நீங்களே. இப்படி அவதரித்த நீங்கள் காடுகளில் ஏன் வசிக்க வேண்டும்? ராஜா சொல்றாரு, சுவாமி, நீங்க மக்களை காப்பாற்றுவதற்காகவே அவதாரம் எடுத்திருக்கீங்க. நீங்க அந்த சாட்சாத் நாராயணோட மறு அவதாரம் நீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் காடுகளில் வந்து வசிக்கணும்? என்னோட வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு நீங்க என்னோட ஊருக்கு, அதாவது நகரத்திற்கு வரணும், வந்து எங்களை அருள் புரிய வேண்டும், எங்களோட வந்து தங்குங்க, மக்களுக்கு எல்லாருக்கும் உங்களோட ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னோட வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு வருமாறு கீழ்ப்பணிந்து தாழ்மையோட கேட்டுக்கிறாரு. அங்கு நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு மடத்தை வந்து கட்டித்தரோம், அங்கு நீங்கள் இருந்து கொண்டு உங்களோட வேலைகளை எப்போதும் போல செய்யுங்க. நாங்கள் உங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் தரமாட்டோம். நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு மடம் கட்டித்தரோம், ஒரு ஆசிரமம் கட்டித்தரோம். நீங்கள் அங்கே வந்து தங்கி உங்களோட வேலைகளை நீங்கள் எப்போதும் செஞ்சுக்கிட்டு அதே நேரத்தில் எங்களையும் வந்து நல்வழிப்படுத்துங்க அப்படின்னு ராஜா ரொம்ப மன்றாடி கேட்குறாரு. அப்பொழுது குருமூர்த்திகள், நான் உலகிற்கு வெளிப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது, இந்த உடலினால் ஆக வேண்டிய காரியங்கள் இருக்கின்றன, ஆகையால் இவர்களின் வேண்டுதலை தீர்த்து வைப்பேன் என்று மனதில் எண்ணி மன்னன் வந்து கூப்பிட்டதுக்கு உடனே, ராஜா கூப்பிட்ட உடனே சுவாமிகளுக்கு வந்து எண்ணம் வருது. யோசிக்கிறாரு, நம்ம வந்து இந்த உலகத்துக்கு வெளிப்படையாக செய்ய வேண்டிய வேலைகள் இன்னும் நிறைய இருக்குது, அதற்கான சந்தர்ப்பம் இப்போ வந்து விட்டது அப்படிங்கிறத தன்னோட மனசுலேயே நினச்சிக்கிட்டு ராஜாவுக்கு வந்து பதில் சொல்கிறாரு. மன்னா, உன்னோட பக்திக்கு நான் வந்து சந்தோஷம் அடைந்தேன், நீ விரும்பியபடியே நான் வருகிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாரு. நான் வந்துடுறேன், உங்களோட ஊருக்கே வந்துடுறேன், அங்கேயே வந்து தங்குறேன்னு வாக்கு கொடுக்குறாரு. அந்த ஊரோட பேர் தான் கானகாபுரம். கானகாபுரம் கண்டிப்பாக நம்ம போவோம். நம்ம Sai Motivation சேனல் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் செய்வீங்க, இது நிச்சயமாக நடக்கும். பாபா நம்மளோட சாய், நம்மளோட சத்குரு நம்மளை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவார். சரி வாங்க, தொடர்ந்து என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். இவர் சுவாமிகள் நான் வரேன்னு சம்மதிச்சதுக்கப்புறம் அந்த ராஜா ரொம்ப சந்தோஷமடைந்து ஸ்ரீ குருவை பல்லக்கில் அமர வைத்து, சாதாரணமாக கூட்டிகிட்டு போகல, ஒரு சுவாமியை ஒரு தேரில் ஒரு பல்லக்கில் ஒரு ஊர்வலமாக எப்படி கூட்டிகிட்டு போவாங்க அந்த மாதிரி பல்லக்கில் அமர வைத்து வாத்திய நடன பாடல்களுடன் ஆடல் பாடலோட வாத்தியம்லாம் முழங்க நடனங்களோட சேர்ந்து பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு கானகாபுரத்திற்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சுவாமியை பல்லக்கில் உட்கார வச்சு தூக்கிட்டு போகிறாங்க. பல்லக்கு முன்புறம் குதிரைகள், யானைகள், அவர்களுக்கு பின்னால் மன்னரும் கூடவே சுவாமியோட புகழை பாடிக்கிட்டு பாடகர்களும் என்ன பண்ணுறாங்க, அப்புறம் பிராமணர்களும் வேதம் படித்து கொண்டே வந்து வராங்க.
சுவாமிகள் ஊருக்குள் வருவதை தெரிந்த மக்கள் அவரை எதிர்கொண்டு அழைக்க பூஜை பொருட்களுடன் ஆரத்திகளுடன் வந்து நிற்கிறாங்க. வழியெங்கும் மக்கள் கூட்டமாக திரண்டு நிற்கிது அவரை வரவேற்பதற்காக ஆரத்தி தட்டோட நிற்கிறாங்க. அந்த கிராமத்தோட மேற்கு திசையில ஒரு பெரிய அரச மரமும் அதனை சுற்றி மக்கள் இல்லாமல் பாழடைந்த வீடுகளும் வந்து இருக்குது. அந்த அரச மரத்தின் மேல் பிரம்ம ராட்சசன் இருந்து சுற்றியுள்ள வீடுகளில் இருந்த மனிதர்களையும் அந்த பக்கம் வரும் மனிதர்களையும் துன்புறுத்தி கொண்டிருக்கிறான். சுவாமிகள் நடந்து வராரு. நடந்து வர வழியில ஒரு மேற்கு திசை நோக்கி ஒரு அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்ம ராட்சசன் இருந்துக்கிட்டு அங்கே வந்து வீடுகளே இல்லை, எல்லாம் பாழடைஞ்சு போயிருக்கு. வீடுகளை விட்டு மக்கள்லாம் ஓடி போயிட்டாங்க. ஏன்னா அந்த பிரம்ம ராட்சசன் வந்து ரொம்ப தொல்லை பண்ணுறான், எல்லாத்தையும் பயமுறுத்துறது, சித்திரவதை பண்ணுறது, அது இதுன்னு. அதனால அந்த வீடு பக்கட்டும் யாரும் போகிறதில்ல, அந்த அரச மரம் பக்கட்டும் யாருமே போகிறதில்ல. சுவாமிகள் அந்த பக்கத்து தான் வந்துக்கிட்டு இருக்காரு. ஸ்ரீ குருவின் ஊர்வலம் அரச மரத்தின் அருகில் வருவதை பார்த்த அந்த பிரம்ம ராட்சசன் என்ன பண்ணுறான், கீழிறங்கி வரான். கீழிறங்கி வந்து மற்றவர்கள் யாருக்கும் தெரியல, அந்த பிரம்ம ராட்சசன் வந்து வர்றது வந்து யாருக்குமே தெரியல. குருவோட கண்களுக்கு மட்டும்தான் தெரியறான், மக்களோட கண்களுக்கு தெரியல. தெரியாமல் என்ன பண்ணுறான், சுவாமியை வணங்கி வேண்டிக்கிறான். இருளில் இருக்கும் என்னை காப்பாற்றி அருள் புரிய வேண்டும் என்று சாப விமோசனம் கேட்குறான் அவன். சுவாமி அவர்கள் அப்போ என்ன பண்ணுறாரு, சாந்தமான ஒரு கண்களோட சாந்தமான ஒரு பார்வை, ஒரு அருள் பார்வை அவன் மேலே செலுத்திட்டு தன்னோட வலது கையை எடுத்து அவனோட தலை மீது வந்து வைக்கிறாரு. தலை மீது வைத்தது தான் தாமதம், உடனடியாக அவன் வந்து மனித ரூபத்தில் தென்படுறான். இது வரைக்கும் தெரியாத அந்த பிரம்ம ராட்சசன் அங்கே சுற்றி இருக்க மக்கள் எல்லாருக்கும் வந்து தென்படுறான். அழகிய ஒரு மனித ரூபம் வந்து எடுக்கிறான். ரொம்ப அழகா இருக்கான், பார்க்கவே கொடூரமாக இருக்கும் அந்த பிரம்ம ராட்சசன் இப்போ கண்ணுக்கு தெரிகிறான் எல்லாருக்கும். அதுவும் அழகிய ஒரு மானிட ரூபம் எடுத்து எல்லாருக்கும் தெரிகிறான். சுவாமியோட பாதத்தை தொட்டு வணங்குறான். அப்ப சுவாமி சொல்றாரு, சங்கமத்தில் நீராடினால் முக்தி கிடைக்கும், ஆகையால் நீ சங்கமத்தில் நீராடு அப்படின்னு சொல்றாரு. சுவாமி சொன்ன மாதிரியே அவனும் சங்கமத்தில் போய் நீராடுறான். அந்த உடலை விட்டு முக்தியும் அடைகிறான். அங்கு கூடியிருந்த அனைவருமே இதை பார்த்து ஸ்ரீ குருமூர்த்தி அவர்கள் அந்த ஈசனின் அவதாரமே தவிர வேறு யாரும் இல்லை என்று நினைத்து சுவாமியை பக்தியுடன் வணங்கினார்கள். மன்னன் சுவாமிக்கு அந்த அரச மரத்தின் அருகில் ஒரு மடத்தை கட்டி கொடுத்து சுவாமியை அங்க தங்க வைத்து எல்லா வேளைகளிலும் பக்தியுடன் பலவிதமான உபச்சாரங்களுடன் சுவாமியை வந்து பூஜிக்கிறாங்க. ராஜாவும் அவங்களோட குடும்பமும் அப்புறம் அங்க இருக்க மக்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, சுவாமிகளை பலவிதமாக வந்து பூஜை செய்கிறாங்க. நீராடுவதற்கும் அனுஷ்டானத்திற்கும் சங்கமம் செல்லும் சுவாமியை ராஜ மரியாதைகளுடன் பல்லக்கில் ஏற்றி செல்வார்கள். மன்னனும் தினமும் வந்து சுவாமியை பக்தியுடன் சேவித்து கொண்டு செல்வார். இப்படி இருக்கையில் சுவாமியின் புகழ் சுற்றி இருக்கும் ஊர்களுக்கெல்லாம் பரவிற்று.
ஆதலால் அங்கு தினமும் பிராமண அன்னதானங்கள் நடைபெற்று வந்தன. அப்படியே நம்ம ஷீரடியில் நம்ம சாய்க்கு நடக்கிற அந்த பல்லக்கு ஊர்வலம் அப்படியே கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுதுல. சரி வாங்க, தொடர்ந்து பதிவு பார்க்க ஆரம்பிக்கலாம், கேட்க ஆரம்பிக்கலாம். கந்தர்வ நகரத்தின் பக்கத்தில் குமசிங்கிற ஒரு கிராமம் வந்து இருக்குது. அந்த ஊரில் எல்லா வேதங்களை படித்த திருவிக்ரம பாரதி என்ற யதீஸ்வரன் இருந்தார். அவர் நித்தமும் நரசிம்மரை மானச, அதாவது மனதில் பூஜை செய்து வந்தார். அதாவது மனசாலேயே வந்து பூஜை செய்கிறது. அவர் நரசிம்ம சரஸ்வதியின் மகிமையை தெரிந்து கொண்டு, ஒரு சன்னியாசி இப்படி சந்நியாச தர்மத்திற்கு விரோதமாக ஆடம்பரமான வைபவங்களை அனுபவிக்கலாமா என்று பல பேருடன் நிந்திக்கலானார். அதாவது திட்டுறது, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். அதாவது நம்ம சாய்க்கும் இதே மாதிரியான ஒரு விஷயம்லாம் நடந்திருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். சாய் வந்து இப்படி ஆடம்பரமாக இருக்கார், கொடி ஏற்றி வச்சுருக்காங்க, அவர் தங்கியிருக்க இடத்துல பல்லக்கு ஊர்வலம் நடக்குது, இதெல்லாம் தேவையா, அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து பேசுவாங்க, பேசியிருக்காங்க. சாய் இருக்கும்போது அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து உண்மையை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க நிறைய பேர். அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் வந்து அவர் அந்த நதிக்கரைக்கெல்லாம் போகும்போது பல்லக்கில் வந்து கூட்டிகிட்டு போகிறது, ராஜ உபசாரம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் பார்க்குற ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி ஆகுது. அதாவது அவரை பற்றி தப்பாக நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சன்னியாசி இந்த மாதிரிலாம் இருக்கலாமா, சன்னியாச தர்மத்திற்கு எதிராக இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த திருவிக்ரம பாரதி அப்படிங்கிறவரும் உணர்றாரு. அதனால் மற்றவங்க கிட்ட அதை பற்றி பேசுகிறாரு. இப்படி சுவாமியை நிந்திப்பது மற்றவர்கள் மூலம் குருவிற்கு தெரிய வருது, சுவாமிக்கு தெரிய வந்துடுது. இந்த மாதிரி நம்ம சன்னியாச தர்மத்திற்கு எதிராக இருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரிலாம் பேச்சுகள்லாம் வந்து வெளியே வந்து நடமாடிக்கிட்டு இருக்கு, பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சுவாமியோட காதுகளுக்கும் வருது. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, மற்றவங்க எல்லாரும் சுவாமிகள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்களா, சுவாமிகள் இங்கே இருப்பதற்கான காரணம் என்ன, சன்னியாச தர்மத்திற்கு எதிராக ஒரு இடத்துல சுவாமிகள் இருக்காரு அப்படின்னா எதற்காக, மக்களை வந்து நல்வழிப்படுத்துவதற்காகவும் அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவும் மட்டும்தான் சுவாமிகள் வந்து ஒரு இடத்துல இருக்கார். அந்த உண்மையை அவர் புரிஞ்சுக்கிட்டாரா இல்லையா, இந்த உலகம் ஏற்றுக்கொண்டதா இல்லையாங்கிறத நம்ம நாளைக்கு பதிவில் பார்க்கலாம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.